ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு 2019 மேக் விட்டாரா பிரீஸா தான். ஆல்மோஸ்ட் ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 7 இயர்ஸ் கிட்ட வரப்போகுது இல்லையா? ஸோ இது வந்து பெயிண்ட் வந்து ரொம்ப ஃபேடாகி இருந்துச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து Coating பண்ணியிருக்காங்க. என்ன Coating அப்படின்னா பாலிமர் sealant Coating அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா? பெயிண்ட் sealant ஆட்டோமேஜிக்கோடது. இது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு தெர்மோ பிளாஸ்டிக்ங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பெயிண்ட் வந்து சன்லைட்ல இருக்கக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸ், அப்புறம் இந்த பேட் ரெம்னன்ஸ் இருக்கு இல்லையா, காக்கா போடக்கூடிய அந்த எச்சத்துல இருக்கக்கூடிய ஆசிட்ல இருக்கிறது, அப்புறம் இந்த சால்ட் வாட்டர்ல இருக்கக்கூடிய வாட்டர் ஸ்டெயின், இது போக வெஹிக்கிளை வந்து சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம வந்து பாலிமெத்திலின் மெத்தாக்ரிலேட்னு சொல்லுவோம் இல்லையா, PMMA, அதுதாங்க இது. நம்ம டெஃப்லானுக்கு போகல, டெஃப்லானுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இதுல இதோட லைஃப் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 2 to 3 years, நம்மளோட கிளைமேட்டை பொறுத்தவரை ஒரு 2 to 3 years இந்த மாதிரி க்ளோஸியா இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து செப்பரேட்டா ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம். அதுல இதுல இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன்லாம் என்ன, இதுல டெஃப்லான் கோட்டிங்ல ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இது எல்லாமே அதுல வந்து ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இப்போ டெஃப்லான்னா என்ன அப்படின்னா PTFEன்னு சொல்றோம் இல்லையா, பாலி டெட்ராஃப்ளோரோ எத்திலின்னு. இதே இது PMA பாலிமெத்திலின் மெத்தாக்ரிலேட்னு சொல்லுதோம். இது C5H8O2, அதுதாங்க இதோட கெமிக்கல் காம்போசிஷன். C2F4 அப்படிதான், அதுதான் டெஃப்லானோடது. இது எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ரெண்டுக்குமே இருக்கக்கூடிய ரிலையபிள், அதாவது எது அதிகமாக லைஃப் இருக்கும் அப்படின்றது எல்லாமே அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.